بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها.
الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் உலகத்தை படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதிலும் அவர்களுடைய சொல் செயலை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதிலும் இறை நம்பிக்கையாளர்கள் மீதிலும் இங்கே ஒன்று குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதிலும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்ற தலைப்பின் கீழே சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலேயே சொல்லுகிறான், சிலரை விட சிலரை நாம் சிறப்புக்குரியவர்களாக ஆக்கி வைத்திருக்கின்றோம்.
பொதுவாக மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்குன்னு சொன்னால், தமக்கு இருக்கும் வாழ்க்கையை பற்றியும் பண்புகளை பற்றியும் அதை ஒருவருக்கு ஒருவர் வித்தியாசப்பட்டு ஒருவருக்கு நாம் பிடித்தமானவராக ஆகிற போது நம்முடைய பண்புகளை அவர்களுக்கு நாம் சிறந்தவர்களாக தெரிகிற காரணத்தினால்தான் நம்மை ஒட்டி உறவாடி நண்பர்களாக சில பேர் இருக்கிறார்கள். நம்மிடத்தில் சிறப்பான பண்புகள் இல்லை என்று சொன்னால் நம்மை விட்டு அவர்கள் ஒதுங்கி இருக்கக்கூடிய வேலைகளையும் நபர்களையும் பார்க்கிறோம். மனிதனுக்குள்ளேயே இப்படி நாம் ஒருவருக்கொருவர் சிறப்பானவர்களாக இருந்தால் மட்டுமே பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி அவர்களோடு ஒட்டி உருவாடக்கூடிய செய்யக்கூடிய நாம், நம்மை படைத்த இறைவன் தூதர்களை இந்த உலகுக்கு அனுப்பும் போது அவர்களை யாரையும் தனிப்பட்டு இவர்கள் இவர்கள் சிறப்புக்குரியவர்கள் என்றெல்லாம் சொல்லிலாம் அனுப்பவில்லை. போங்க, என்னுடைய செய்தியை சொல்லுங்க, ஏற்றுக்கிட்டால் அவர்களை நீங்கள் வழி நடத்துங்கள் என்று தான் இறைவன் ஒவ்வொரு தூதர்களையும் இந்த உலகுக்கு அனுப்பி வைத்தான். இந்த சிறந்த நபர்களில் பற்றி பார்க்கும்போது உண்மை பேசக்கூடிய நபர்களை சிறந்தவர்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தில் உலகம் சீராக இயங்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவருக்கு ஒருவர் நட்பு பாராட்டி உண்மையாக வாழ வேண்டும் என்று சொன்னால், உண்மையை மட்டும் பேச வேண்டும் என்று இருந்தால் மட்டுமே தான் அவர்கள் சிறந்தவர்களாக இருக்க முடியும். இந்த உலகமும் சீராக செயல்பட முடியும். பொய்யும் புரட்டும் ஏமாற்றம் இருந்தால் இந்த உலகம் சீராக இயங்காது என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகளை இந்த உலகத்திலே நாம் உதாரணமா சொல்லலாம். பொதுவாக ஒருவன் ஒரு குற்றத்தை செய்துவிட்டான் என்று சொன்னால் அவன் மீது வழக்காடப்படும் போது அவனுக்கு வழக்கு ஆடுவதற்காக சாட்சியாக யார் வருவார் என்று சொன்னால் கூட பிறந்த யாருமே வரமாட்டாங்க. அண்ணன் தம்பி மாமா மச்சான் யாரும் வரமாட்டாங்க. வழக்கறிஞர் என்ன செய்வாருன்னு சொன்னா, அவங்க நண்பர், தெருவுக்காரர், ஊர்க்காரர் யாரா அழைத்திடுவாங்கன்னு சொல்லி, உங்களை கேட்டா நீங்க மாமான்னு சொல்லுங்க, உங்களை கேட்டா மச்சான்னு சொல்லுங்க, உங்களை கேட்டா நீங்க அண்ணன்னு சொல்லுங்கன்னு சொல்லி, இப்படித்தான் உண்மைக்கு மாற்றமாக பல பேரை அந்த வழக்காடுவதற்கு சாட்சியாக இந்த உலகத்திலே சேர்க்கப்படுகிறது.
கண்கூடாக பார்த்தனால அந்த செய்தியை நாம் சொல்கிறோம். ஏன் இறைவன் உண்மையாளர்களை பற்றி சொல்கிறான் சொன்னால், உண்மையாளர்கள் தான் உண்மையாகவே இறைவனுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். இறைவனை அஞ்சினால் மட்டுமே அவர்கள் வாய்களில் இருந்து உண்மையை தவிர வேற பொய், ஏமாற்றம் எதுவுமே வராது. அதனால் தான் இறை தூதர் சொல்றாங்க, உண்மையாளர் தான் உண்மையிலேயே சிறந்தவர்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு நபர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, மனிதர்களிடத்தில் சிறந்தவர்கள் யார் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்கப்படும் போது, யார் சிறந்தவர் என்று சொன்னால், யார் உண்மை பேசுகிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக இப்னு பின் அம்ர் அவர்கள் சொல்றாங்க. இப்னு மாஜாவுல 206வது 8வது 2608வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப உண்மை பேசக்கூடிய நபர்கள் தான் மனிதர்களில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே போல அடுத்தபடியாக யார் என்று பார்த்தோம் சொன்னால், மனம் வலிமை கொண்டவர்கள். யார் உள்ளத்தில் மன வலிமை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இஸ்லாத்தின் பார்வையில் சிறந்தவர்கள். உடல் வலிமையை பத்தி இஸ்லாம் சொல்லல. உலகம் யார் சிறந்தவர்கள் கேட்டால் உடல் வலிமை மிக்க மனிதரை சொல்லும், இவர் சிறந்த மனிதராக இருப்பார் என்று. ஏன் என்று சொன்னால், அவர் பளு தூக்கும் போது அவருக்கு உடல் வலிமை இருக்கும். ஒரு சண்டை சச்சரவு ஏற்படும் போது அது உடல் வலிமை இருக்கும். சண்டை சச்சரவு செய்கிறவன் கூட ஒரு 10 பேரை வீழ்த்திட்டான் வச்சுக்கோங்க, அவனை வீரம் என்றும் அவன் பலசாலி என்றும் பேசுகிறோம். ஒரு குத்து சண்டை இருக்குன்னு வச்சுங்களேன், குத்து சண்டை 2 பேர் சண்டை போடுறாங்க. அந்த 2 பேரும் சண்டை போடக்கூடிய நேரத்துல ஒருவருக்கு ஒருவர் தோல்வி வெற்றி என்று நிர்மாணிக்கப்படும். அந்த வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்ட ஒருவர் பலசாலியாக இருப்பார். 2 பேரும் பலசாலியாக சண்டையிடுறாங்க. வெற்றி பெற்றவர் பலசாலியாக அறிவிக்கப்படுகிறார், தோல்வி பெறவர் பலவீனத்துல கொஞ்சம் கம்மியாக அறிவிக்கப்படுகிறார். அந்த பலவீனம் தோற்றவர் என்ன செய்யறான்னு சொன்னா, நாம தோற்றுவிட்டோமே என்று சொல்லி கவலைப்படக்கூடிய மனிதராக மாறிவிடுகிறார். மன வலிமை குறைஞ்சிருதா? அதே போல பார்க்கிறோம், உடல் வலிமையோடு குடும்பத்திற்காக, மனைவிக்காக, தாய் தந்தைக்காக, பிள்ளைகளுக்காக சம்பாதித்து கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கஷ்டப்படக்கூடிய மனிதராக நாம் இருப்போம். அவர்கள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்போம். நம்ம இடத்தில் பொருளாதாரம் இல்லாத கூட எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த மனிதனுக்கு, அந்த பிள்ளைக்கு நாம் செஞ்சிருவோம். எதுக்காக செய்யறோம்? நம்மகிட்ட உடல் வலிமை இருக்குது, எப்படியாவது செஞ்சிருவோம், வாக்கு கொடுக்கிறோம். அதே தாய், அதே தந்தை, அதே மனைவி, அதே பிள்ளைகள் ஏதாவது ஒரு வார்த்தை மனம் நோகும்படி பேசிவிட்டால் மனம் வலிமை இழந்தவனாக அந்த மனிதன் மாறிவிடுகிறத பார்க்கிறோமா இல்லையா?
அப்ப நீ உண்மையானாக இருக்கும், சிறந்தவனாக இருக்க வேண்டும் சொன்னால் மனம் வலிமை மிக்கவனாக இருக்க வேண்டும். உனக்கு எது ஏற்பட்டாலும் சரிதான், நீ என்ன சொல்லணும் தெரியுமா? இது என் இறைவனுடைய நாட்டப்படி ஏற்பட்டுருச்சு. ஒரு கஷ்டம் இருந்துச்சா, இது அல்லாஹ்விடத்துல வந்துருச்சு, எனக்கு விதியில அல்லாஹ் எழுதியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி மன வலிமை மிக்கவராக நாம் இருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு இல்லை இல்லை நான் அப்படி செய்திருந்தால் இப்படி செய்திருந்தால் இந்த மாதிரி ஆயிருக்காத என்று புலம்பக்கூடாது என்று இஸ்லாம் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே போல சிறந்தவர்களை பற்றி இஸ்லாம் சொல்லும் போது இணை வைக்காதவர்களை சிறந்தவர்கள் என்று சொல்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை தன்னை வணங்குவதற்காக படைத்திருக்கின்றான். தன்னை மட்டுமே வணங்குவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை படைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட மனித சமுதாயம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், இறைவனுக்கு இணையாக கல்லையோ மண்ணையோ மரத்தையோ தகடையோ தாயத்தையோ கொண்டு வந்து வைத்துக்கிட்டு இவரும் இந்த எல்லாம் அல்லாஹ்வுடைய ஆற்றல் உடையதாக இருக்கிறது, நாம் அல்லாஹ்விடத்தை நேரடியாக கேட்க முடியாட்டியும் நாம் என்ன செய்யலாம், இந்த இதன் மூலியமாக நான் பாதுகாத்துக்கலாம் என்று சொல்லி இந்த இணை வைப்பான செயல்களை பற்றி சொல்லுகிறது. இதையெல்லாம் செயல்கூடிய செயல். நம் வாழ்க்கை துணையா தேர்வு செய்யறோம்ல, ஒரு கணவனையோ ஒரு மனைவியோ தேர்வு செய்யும் போது கூட அவர்களிடத்தில் இணை வைப்பு இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. இரண்டாவது அத்தியாயம் 221வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வலா தன்கிஹுல் முஸ்ரிகாத் ஹத்தா யூமினு வலா அமத்து முஃமினாத். ஒரு மூமினாக இருக்கக்கூடிய பெண், ஒரு ஆண் இணை வைக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்யாதீங்க. அவர்கள் அழகிலும் பொருளாதாரத்திலும் குடும்ப பாரம்பரியத்திலும் சிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களை கவரக்கூடிய விதத்தில் இருந்தாலும் சரி, இணை வைப்பவர்களை விட உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அடிமை பெண் சிறந்தவள், இணை வைக்காத அடிமை பெண் சிறந்தவள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெண் எப்படி பார்க்கப்படுகிறது தெரியுமா? பணக்காரங்களா இருக்கிறாங்களா, குடும்ப பேக்ரவுண்ட் பாரம்பரியமா இருக்கிறாங்களா, அழகாக இருக்கிறாங்களா, அதோடு சேர்ந்து மார்க்கம் வருதா, இணை வைக்காம இருக்கிறாங்களா, சேர்த்துக்கிறோம். இல்ல இணை வைப்போட இருக்கிறாங்களா, செல்வம் இருக்கிறதா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் திருமணம் பண்ணிக்கிறேன், நான் ஏகத்துவவாதியாக இருக்கிறேன், நான் திருமணம் பண்ண பிறகு என் மனைவி நான் ஏகத்துவவாதியாக மாற்றி விடுவேன் எண்ணத்திலே அவளாக மாறி விடுவாள் என்ற சொல்லிலே திருமணம் செய்யக்கூடிய பல நபர்கள் எனக்கு இருக்கிறோம். பெண் பார்க்கக்கூடிய நேரத்திலே இப்படிதான் பார்க்கிறோம். அவள் இணை வைக்காமல் இருக்கிறாளா பார்ப்பதே கிடையாது. அதே போல அல்லாஹ் அடுத்ததாக சொல்லுகிறான், அதே போல உங்கள் பெண்ணுக்கு திருமணம் செய்யப்படும் போது, நீங்கள் மணமகனை தேர்வு செய்யப்படும் போது இணை வைக்கக்கூடிய மணமகனை தேர்வு செய்யாதீர்கள். செல்வத்திலும் பொருளாதாரத்திலும் குடும்ப பாரம்பரியத்திலும் உங்களை எவ்வளவு கவர்ந்தாலும் சரி, அதை விட அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட இணை வைக்காத ஒரு அடிமை உங்களுக்கு சிறந்தவன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் திருமறை குர்ஆன்ல. அதே போல குழப்பங்களை விட்டு யார் விலகி இருக்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லும் போது சொல்கிறான், குழப்பம் என்பது கொலையை விட பெரியது. ஒரு கொலை செய்யறோம், அதை விட கொடூரமானது சொன்னா குழப்பத்தை உண்டாக்குறது. ஒரு குடும்பத்துக்குள்ள, ஒரு இருக்கக்கூடிய நண்பர்களுக்குள்ள, அல்லது ஒரு ஏதாவது ஒரு வகையில குழப்பத்தை ஏற்படுற சொன்னா அதுதான் பாரதூரமாக இருக்கிறது. அந்த குழப்பத்தை விட்டு யார் ஒதுங்கி இருக்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். ஒரு மனிதன் குழப்பம் இருக்கிற இடத்துல ஒரு மனிதன் ஒரு குழப்பம் நடக்குது, அவன் உட்கார்ந்து இருக்கான்னு சொன்னா அதை குழப்பத்தை நோக்கி நடந்து போறானே அவனை விட உட்கார்ந்து இருக்கிறது சிறந்தவன். அந்த குழப்பத்தை நோக்கி ஓடுறவன், அந்த ஓடி போய் குழப்பத்தை பாக்குறானா, ஓடுறவனை விட நடந்து செல்பவன் சிறந்தவன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குழப்பமான காலகட்டத்துல யார் ஒருவர் அந்த குழப்பத்தை விட்டு விலகி இருப்பதற்காக ஒரு மலை மீது ஏறி அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று ஒதுங்கி போகிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே போல உங்களிடத்தில் கடனை அழகிய முறையில் யார் அடைக்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். கடனை பற்றி இஸ்லாம் சொல்கிறது எந்த அளவுக்கு என்று சொன்னால் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் அளவிற்கு கடனை பற்றி இஸ்லாம் பேசுகிறது. கடன் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான், ஆனால் அது நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யாரிடத்தில் மூன்று பண்புகள் இல்லையோ அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள், யாரிடத்தில் மூன்று பண்புகள் இருக்கிறதோ அவர்கள் நரகம் செல்வார்கள். அதிலே ஒன்று பெருமை. யாரிடத்தில் கிபுர் இருக்கிறதோ, பெருமை இருக்கிறதோ அவன் நரகம் செல்வான். அதே போல யார் மோசடி செய்கிறார்களோ அவன் நரகம் செல்வான். அதே போல யார் கடனாளியாக மரணிக்கிறார்களோ அவன் நரகம் போவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதே போல சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு மனிதர் ஷஹீத் ஆகிறார், அல்லாஹ்வுடைய பாதையில மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரை தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்து அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செய்றாரு, தன்னுடைய உயிரை விடுகிறார். இவர் சொர்க்கவாசியா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஆம், இவர் சொர்க்கவாசி என்று சொல்லிவிட்டு பதிலை சொன்ன உடனே அந்த மனிதர் போகிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு செய்தியை சொல்லிட்டு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எங்க அந்த மனிதர் என்று கேள்வி கேட்டார்ல, அந்த மனிதர் எங்க என்று கேட்கிறார்கள். அவர் வருகிறார். வந்தோடனே சொல்கிறார், அல்லாஹ்வுடைய பாதையில தன்னுடைய பொருளாதாரத்தை தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர் உயிர் தியாகித்தான், அவருக்கு சொர்க்கம் இருக்கு. ஆனால் கடனை தவிர, அவன் கடன் வைத்திருந்தான் சொன்னால் அந்த கடனோடு மரணித்து விட்டால் அவனுக்கு சொர்க்கம் கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சேர்த்து ஒரு செய்தியை பதிவு செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் அழகிய கடன் கொடுக்க சிறந்தவர் சொல்றான்னு சொன்னா, ரசூலா ஒரு மனிதனிடத்துல ஒரு ஒட்டகத்தை, ஒரு வயதுடைய ஒட்டகத்தை வாங்கியிருந்தாங்க. அந்த மனிதனுக்கு அந்த ஒட்டகத்தை திருப்பி கொடுக்கப்படும் போது தோழர் ரசூலா சொல்றாங்க, இவரிடத்துல இந்த வயதுடைய ஒட்டகத்தை வாங்கின அதே வயதுடைய ஒட்டகம் இருக்கிறதா என்று பாருங்கள் என்று சொல்லும் போது இல்லை என்று சொன்னார்கள் சஹாபாக்கள். வயது கூடவுடைய ஒட்டகம் தான் இருக்கிறது என்று சொன்ன போது அதை அவர்களிடத்தில் கொடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த மனிதர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களிடத்தில் வாங்க, நீங்க என்னிடத்தில் வாங்கிய ஒட்டக வயதை விட கூடுதலாக வயதை கொடுத்திருக்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்து சொன்ன போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் கடனை அழகிய முறையில் திருப்பி கொடுக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஏன் தெரியுமா? இன்னைக்கு நாம் ஒரு மனிதனிடத்தில் கடன் வாங்கப்படும் போது நம் சூழ்நிலையை புரிந்து கொண்டு, நம்முடைய கஷ்டத்தை தெரிந்து கொண்டு அந்த மனிதன் கடன் கொடுக்கிறான்னு சொன்னால் அந்த கடனை திருப்பி கொடுக்கும் போது அழகிய முறையில கொடுக்கணும். அதிகமாக கொடுப்பது வட்டியாகாது. ஒருவன் கடன் கொடுத்து எனக்கு நீ அதிகமாக கொடுன்னு சொன்னால் வட்டி. அதுவே ஒருவன் நான் பொருளாதாரம் வாங்கிவிட்டு எனக்கு உரிய நேரத்தில் என் தேவையை புரிந்து கொண்டு, என் கஷ்டத்தை புரிந்து கொண்டு எனக்கு ஒரு பொருளாதாரத்தை கொடுத்தாருன்னு சொன்னால், நான் கொடுக்கும் போது ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கூடுதலாக கொடுக்கிறேன்னு சொன்னால் அது வட்டியே வராது. ஏனென்று சொன்னால் ஒரு நேரத்தில் ஒரு வேலைக்காக, ஒரு தொழில் தொடங்குவதற்காக ஒரு மனிதத்தை நான் 10,000 ரூபாய் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10,000 ரூபாய் மூலமாக நான் பொருளாதாரத்தை ஈட்டி ஒரு 20,000 சம்பாதிக்கிறேன். அவன் மூலியமாக எனக்கு 10,000 ரூபாய் கிடைத்திருக்குது. நான் ஒரு 2000 ரூபாய் கொடுத்ததால குறைந்து போக மாட்டேன், நான் சிறந்தவனாக தான் இருப்பேன். அப்ப கடன் நான் தேவைப்படும் போது கொடுத்து உதவி செஞ்சார்ல, அந்த உதவிக்காக ஒரு அழகிய முறையில ஒரு 1000 ரூபாவோ 2000 ரூபாவோ கூடுதலாக கொடுக்கும் போது நான் சிறந்த மனிதனாக மாறுகிறேன் என்று இஸ்லாம் சொல்லுகிறேன் சொன்னால் அந்த தன்மையுடைய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பிறருடைய நாவுகளிலிருந்து யார் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். உங்கள் அண்டை வீட்டாக இருக்கப்படும் நேரத்தில் உங்களுடைய தொல்லைகளிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுகிறார் சொன்னால் அவர் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்கள் மனைவியிடத்தில் யார் சிறந்தவரோ அவர்கள் தான் மனிதர்களே சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இன்னைக்கு நாம் மனிதர்கள் நண்பர்களாக இருப்போம், முதலாளி தொழிலாளியாக இருப்போம், அல்லது அண்டை வீட்டாக இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பக்கத்து வீட்டாக பழகும் போது, நண்பரோடு பழகும் போது நாம் சிறந்தவராக தெரிவோம். ஆனால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்ட நஷ்டங்களும் இன்பம் துன்பங்களும் நம்மை முழுமையாக அறிந்து வைத்துக் கொள்ள யார் சொன்னால், ஒன்னு தாய், அடுத்தது மனைவி.
நாம் வளரும் வரைக்கும் நம்மை கவனிக்கக்கூடிய தாய் நம்மளை பத்தி தெரியும், நாம் சிறந்தவளாக இல்லையா இருக்கிறோமா இல்லையா என்பது. நாம் திருமணம் ஆகிவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய நிலைமை நம் மனைவிக்கு தெரியும். அதான் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீ ஊர் உலகத்தை பொய் சொல்லியாவது சிறந்தவனா மாறிடுவ, ஏமாத்தியாவது நல்லவனா மாறிடுவ, ஆனால் உன் மனைவி இடத்தில் சிறந்தவாக இருந்தால் சொன்னால் தான் மனிதர்களே சிறந்தவனாக இருக்க முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி சொன்னார்கள். சொன்னால் அப்ப நாம் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் சொன்னால் அந்த பண்புக்குரியவர்களாக நாம் மாற வேண்டும். அந்த பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். கடன் வாங்கும் போது அதை திருப்பி செலுத்தும் போது சிறந்தவராக இருக்க வேண்டும் சொன்னால் அதிகமாக கொடுத்த சிறந்தவராக மாறலாம். இணை வைக்காத இந்த வேலைகளை நாம் இருக்க வேண்டும். அதே போல உண்மை பேச வேண்டும். இது எல்லாம் இருந்தோம் என்று சொன்னால் நாம் மனிதர்களே சிறந்த மனிதராக இருப்போம். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தலுக்கு கேட்டுக்கொண்டவனாக என் முதல் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியமும் மகத்துவம் மிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்தபடியாக சிறந்தவர்களை பற்றி சொல்லப்படும் போது யார் ஒருவர் தான் ஏற்றுக்கொண்ட இந்த இஸ்லாத்தை, ஏகத்துவ கொள்கையை, உண்மையை கொண்டு போய் மக்களிடத்தில் சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தோம் சொன்னால் நாம் சிறப்புக்குரியவர்களாக இருக்கிறோம் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒமன் அக்ஸன தீனோ மிமன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினின் வத்தபஹ மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா. நன்மை செய்பவராகவும் தனது முகத்தை அல்லாஹ்வுக்கு பணிய செய்து சத்திய நெறியில் நின்று நான் ஒரு முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை தவிர வேறு ஒரு வார்த்தையும் சிறந்ததாக இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அந்த சிறந்த வார்த்தையை யார் சொன்னார்கள் என்று திருமறை குர்ஆனில் சொல்லப்படும் போது சொல்கிறான், மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா. இப்ராஹிம் தான் அந்த வார்த்தையை சொன்னார். அவர் அல்லாஹ்வுக்கு உற்ற தோழராக இருக்கிறார். அதே போன்று நாம் சொன்னோம் என்று சொன்னால் நாம் சிறந்த சொல்லுக்கு உரியவராக மாறிவிடுகிறோம் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அப்படி என்ன உண்மையை இப்ராஹிம் நபி சொன்னார் என்று சொன்னால், தன் தந்தை தன் கையால் செய்து வணங்கியிருந்த கடவுள்களை வணங்கி கொண்டிருந்தார்.
அந்த தந்தையிடத்துல போய் சொல்லுகிறார், என் அருமை தந்தையே, நீங்கள் கையால் செய்து கொண்டிருப்பதை வணங்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு கிடைக்காத இல்மு நானும் எனக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே என்னை பின்பற்றுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று இப்ராஹிம் நபி தன் தந்தையிடத்துல போய் சொல்றாங்க. அந்த இல்மை தான் நாமும் பெற்றுக் கொண்டு வைத்திருக்கின்றோம். ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு முன்பாக தரகா வாசல்ல போய் கடந்தோம். கையில தாயத்து கட்டி கொண்டிருந்தோம். நம்முடைய வீட்டு வாசல்களை தகுடு தாயத்துகளை தொங்கிக் கொண்டிருந்தோம். ஒரு வீடு கட்டுவதாக இருந்தால் கூட ஒரு பூசணிக்காய் வாங்கி கட்டி கொண்டு வைத்துக் கொண்டிருந்தோம். அப்படியெல்லாம் இருந்த நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நேர்வழி காட்டி அந்த நேர்வழியிலே வாழ்ந்து கொண்டிருக்க நாம் நம்மோடு இந்த நேர்வழி முடிந்து விடாமல் எப்படி இப்ராஹிம் நபி தன் தந்தையிடத்துல போய் சொன்னார்களோ, அந்த இல்மை பெற்றுக்கொண்டு மக்களிடத்துல பிரச்சாரம் செய்தார்களோ, அரசர்களிடத்துல போய் தன் கொண்ட ஏற்றுக்கொண்ட கொள்கையை சொன்னார்களோ, அது போன்று நாமும் உண்மையாக சிறந்தவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், சிறந்த சொல்லுக்குரியவராக மாற வேண்டும் என்று சொன்னால், இப்ராஹிம் நபி எப்படி பிரச்சாரம் செய்தார்களோ அது போன்ற பிரச்சாரத்தை நாமும் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நான் ஏகத்துவத்தை ஏத்துக்கிட்டேன், என் மனைவி ஏத்துக்கிட்டா, என் பிள்ளை ஏற்றுக்கிச்சு, அதோட போதும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம் குடும்பத்தார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையை சொல்லி காட்டுகிறான். 62வது அத்தியாயம் 6வது சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, கு அன்ஃபுசிக்கும் அஹ்லிக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்கள் நரக நெருப்பிலிருந்து காத்துக் கொள்ளுங்கள். குடும்பம் என்றால் நீங்களும் உங்கள் மனைவியும் உங்கள் பிள்ளைகள் மட்டும் குடும்பமா? நம் தாய் தந்தை குடும்பம் இல்லையா? நம் சகோதரி சகோதரன் குடும்பம் இல்லையா? நம் உறவினர்கள் குடும்பம் இல்லையா? அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள்? விதத்துல இருக்கிறாங்களா? இணை வைப்புல இருக்கிறாங்களா? நம் மூலமாக ஒருவர் நேர்வழி பெறுகிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அரபு உலகத்திலே சிகப்பு ஒட்டகம் எப்படி மதிப்புக்குரியதாக பார்க்கப்பட்டதோ அந்த ஒட்டகத்தை தர்மம் செய்தால் எவ்வளவு நன்மையோ அந்த நன்மை நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், நாம் ஏற்றுக்கொண்ட இந்த ஏகத்துவ கொள்கை, இந்த சிறந்த சொல், அல்லாஹ்வை மட்டும் வணங்குன்னு சொல்றது சிறந்த சொல் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும் பின்பற்றணும்னு சொல்ற சிறந்த சொல் இல்லையா? அப்ப இந்த சிறந்த சொல்லை ஏற்றுக்கொண்ட நாம் உண்மையாக இறை தூதர் அனைவரையும் ஒரே பார்வையை பார்க்கணும் என்று சொன்னால் அந்த சொல்லை நாமும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்காக ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். வருகின்ற 22ஆம் தேதி கும்பகோணத்திலே தௌஹீத் எழுச்சி மாநாட்டை ஒன்று வைத்திருக்கின்றோம்.
அதற்கு அனைத்து மக்களையும் அழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் ஏற்றுக்கொண்ட இந்த நேர்வழியை நாம் ஊரார், குடும்பத்தார், உறவினர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னால் இந்த 10 நாட்கள் நமக்கு ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கிறது. இங்க உள்ள மக்கள் வீடு வீடாக போங்க, ஒவ்வொரு நபரையும் சந்திங்க, நட்பு ரீதியாக பழகுங்க, போய் சொல்லுங்க, இந்த மாதிரி தௌஹீத் என்றால் என்னன்னு சொல்லுங்க. ஒரு தௌஹீத் என்றால் அது ஏதோ வேற்றுமொழின்னு பாக்குறாங்க. தௌஹீத் என்றால் ஓர் இறை கொள்கை, ஓர் இறைவனை வணங்கக்கூடிய கொள்கையை தான் தௌஹீத் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஏகத்துவம் எப்படி ஒரு இறைவனை வணங்க சொல்கிறதோ, தௌஹீதும் அது போல ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற கொள்கையை சொல்கிறது. அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை மக்களிடத்தில் சொல்லுங்கள். முன்னோர்கள், சஹாபாக்கள், மூதாதையர்கள் யாரும் மார்க்கத்துக்கு அத்தாரிட்டி கிடையாது, ஆதாரம் கிடையாது என்று சொல்லுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பேசுகிறான், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் துஹிப்புனல்லாஹ ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை தான் பின்பற்றணும். அதே போல அல்லாஹ் ஏராளமான இடத்துல பேசுகிறான், அத்தீஉல்லா, அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், வ அத்தீஉ ரசூல், தூதரை மட்டும்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறான். இந்த தூதருடைய வாழ்க்கையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேருங்கள். இந்த குறுகிய நாட்களிடத்தில் இருக்கும் நம்ம இடத்தில் இருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் கொண்டு போய் மக்களிடத்தில் செய்தியை சொன்னோம் என்று சொன்னால் அவர்கள் கலந்து கொண்டு நேர்வழி, ஒரு 100 பேர் வராங்கன்னு வச்சுங்களேன், அதுல ஒரு ஆள் நேர்வழி பெற்றாங்கன்னு வச்சுங்களேன், அது எவ்வளவு பெரிய நமக்கு நன்மை, எவ்வளவு பெரிய பாக்கியம். ஒரு சிறப்பு ஒட்டகம் என்பது இன்னைக்கு உலகத்தில எது உயர்ந்த மதிப்பாக பார்க்கப்படுகிறதோ, விலை மதிப்பாக பார்க்கப்படுகிறதோ, அதற்கு சமமான நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் அந்த நன்மையை இழந்து விடக்கூடாது. இந்த சத்தியத்தை மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்வோம். இந்த மாநாட்டிற்காக உங்களுடைய ஒவ்வொரு பங்களிப்பும் நீங்கள் கொடுங்கள். நிர்வாகத்துக்கு அணுகுங்கள், அவர்கள் உங்களை அழைத்து செல்வார்கள். பிரச்சாரம் செய்யுங்கள் மக்களிடத்திலே. அந்த பிரச்சாரத்தோடு நம் வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொள்ள வாழ்க்கையாக ஆக்கி நமக்கு மரணத்தை ஏற்படுத்த வேண்டும் கேட்டுக்கொண்டவனாக என் இரண்டாம் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.